நெஞ்சே புல்லரிக்க செய்கின்றன. ஐந்தாண்டு சட்டப்படிப்பிலே இன்றைக்கு மாணவர்கள் நிறைய நாங்களெல்லாம் படிக்காதவற்றையெல்லாம் படிக்கிறார்கள். வரலாறு, பொருளாதாரம், சமூகவியல் போன்ற இதர பாடங்களை படிக்கிறார்கள். நான் முன்னமே கூறியவாறு சட்டவியலும் இலக்கியவியலும் தொடர்புடையதாக இருக்கிறதால் Tamil இலக்கியங்களை சட்ட மாணவர்கள் கற்கும் வகையில் பாடத்திட்டம் மாற்றியமைக்க வேண்டும் என்பது என் தாழ்மையான கருத்து. மேலும் அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரி பாடத்திட்டங்களில் நீதி போதனை தொடர்பான பாடங்கள் சேர்க்கப்பட்டு அதில் இலக்கிய கோட்பாடுகளும் சட்ட கோட்பாடுகளும் கற்பிக்கப்பட வேண்டும். மேற்படி நடவடிக்கையில் காலப்போக்கில் சட்ட அமலாக்கத்தில் Tamil இலக்கியங்களை பங்கை அதிகரிக்கும் என்பது என் திண்ணம். ஆப்டிமிஸ்டிக் என்று சொல்வார்கள், உடன்பாட்டு நெறியோடு நான் இருக்கின்றேன். இது சாத்தியமா என்று பல்வேறு நண்பர்களும் சட்ட அறிவாளர் என்னை கேட்டார்கள். நான் சொன்னேன், சமூக மாற்றம் ஒரு நாளில் வராது. Rome is not built in one டேன்னு சொல்வார்கள். ஏன் உடன்கட்டை ஏறுதல் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் அதை தடுக்க வேண்டும் என்று சீர்திருத்தவாதிகள் சொல்லிய போது மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்று பாருங்கள், அப்படி மேலும் மேலும் காலப்போக்கிலே கட்டாயமாக இலக்கியமும் சட்டமும் சேர்ந்து ஒரு வழிவகுக்கும் போது நீதி பரிணாமத்தில் சட்ட அமலாக்கத்தின் பங்கு இலக்கியத்தோடு சேர்ந்த சட்ட அமலாக்கம் விரிவான வழிவகுக்கும் என்பது எனது எண்ணம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஐயாவிடம் ஒரு வினா. நான் என்னுடைய பெயர் ஆதவன், புதுச்சேரி அரசனுடைய சார்பாக தமிழறிஞர்கள் குழுவில் இடம்பெற்று ஒருவனாக வந்திருக்கிறேன். ஐயா அவர்கள் சிலப்பதிகாரம், திருக்குறள் மற்றும் கம்பராமாயணத்தை சொல்லி என் சட்ட அமலாக்கத்தில் எப்படியெல்லாம் நீதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அவருக்கு முதலில் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய ஒரு ஐயத்தை தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய உயர்தனி செம்மொழியாகிய நம்முடைய Tamil மொழியில் நீதிமன்றத்தில் வாதாடக்கூடிய நிலை என்று இல்லை. ஆங்கிலத்திலே வாதாட முடிகிறது, வடநாட்டிலே சென்றால் அவர்களுடைய தாய்மொழியான இந்திய மொழியிலே வாதாட முடிகிறது. இன்றைக்கு நம்முடைய நீதிமன்றங்களிலே Tamil தமிழில் வாதாட முடியாத நிலைமை இருப்பதற்கு எந்த என்ன தடையாக இருக்கிறது, அது அதனுடைய இன்றைய நிலை என்ன தெளிவுபடுத்த வேண்டுகிறேன்.
தலைவர் அவர்கள்.
Tamil இன்றைக்கு கீழமை நீதிமன்றங்களிலே நீதிமன்ற மொழியாக இருக்கின்றது. Up to the district judge level தமிழில் பேசலாம், தமிழில் தான் சாட்சியத்தை ரெக்கார்ட் பண்ணுறாங்க, தமிழில் தான் வந்து ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறாங்க இன்றைய இன்றைய நிலை வரை. இதை உச்ச உயர்நீதிமன்றத்தில் எவ்வாறு கொண்டு போவது என்பதற்காக நம்ம சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் பரிசீலனை இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டில் ஜஸ்டிஸ் சீஃப் ஜஸ்டிஸ் பாலகிருஷ்ணன் என்ன சொல்லிட்டாருன்னா, இது போல வந்து அரசியல் சாசனத்தை திருத்தாமல் நீங்கள் கொண்டு வர முடியாதுன்னு ஒரு வியூ எடுத்துட்டார். Because அரசியல் சாசனத்தில் எய்தர் இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி அப்படின்னு இருக்குது. நீங்க சொல்ற வட மாநிலத்துல ஐந்து மாநிலத்துல எனக்கு தெரியும் உயர்நீதிமன்றத்துல நிச்சயமா ஹிந்தி ஹிந்தி மொழியா இருக்குது. ஆனால் ஏற்கனவே ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ் இருக்கிற காரணத்தினால அரசு சட்டம் இருக்கிறதுனால அது ஒன்றும் தடை இல்லை. இருந்தாலும் ஒரு ஒரு பகுதி என்ன இருக்கிறது என்றால், அது ஆளுநர் இங்கேருந்து சிபாரிசு செய்து அந்த ஆளுநர் சிபாரிசை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்று அதன் மூலமாக கேபினட் டிசைட் பண்ணி அதாவது ஜனாதிபதிக்கு அனுப்பினால் அவர்கள் ஒப்புமை தரலாம் அப்படின்னு இருக்கு. அந்த ப்ராசஸ் is on. அது இல்லை என்று சில பேர் எண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கோ இன்றைக்கோ நேற்றைக்கோ செய்திகளை பார்த்தீங்கன்னா அது ப்ராசஸ் is on. ஆனா என்ன அவசரப்படுறாங்கன்னா, கலைஞர் மேலவையை வந்து ஒரே நாளில் கொண்டு வந்தார, இது தமிழையும் கொண்டு வர முடியாது அப்படின்னு ஒரு கேள்வி எழுதப்படுகிறது. ஆனால் இது வந்து சட்ட ரீதியாக போகும்போது அது சட்டம் எதுவாக தான் போக முடியும். அவசரப்பட்டதுன்னா வந்து சட்டம் வந்து சட்டம் ஆகாது. அது மட்டும் இல்லை, இதுல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இன்றைக்கு வந்து இப்போ சிபிஎஸ்சி Tamil படிச்சிருக்காங்க, அரசியல் சட்டம் Tamil படிச்சிருக்காங்க, இது மாதிரி இரண்டாயிரம் சட்ட விதிகள் வந்து Tamil படிச்சிருக்காங்க. இதை பூரா கொண்டு போய் ஆனா அதனால தான் பாருங்க, இன்றைக்கு சீஃப் ஜஸ்டிஸா வந்த Iqbal, who has come from Jharkhand, has given unofficial order saying you can argue in Tamil in every high court if the judge is sitting there is known to suppose. இப்போ இந்த டிரான்ஸ்ஃபர் பாலிசியில் சில ஜட்ஜஸ் வந்து வெளி மாநிலம் வந்திருக்கிறாங்க, இப்போ ஆந்திரால வந்திருக்கிறாங்க, முன்னால் ஒரிசால வந்து இருந்தாங்க. இப்போ நானே வந்து கர்நாடகத்தில் போயிருந்தேன். எங்க அங்கே வந்து கர்நாடக கன்னடத்தில் பேச எனக்கு புரியாது. ஆக எந்தெந்த நீதிபதிகள் ஒத்துக்கொள்கிறார்களோ, எந்தெந்த நீதிபதிகள் Tamil இருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அவர்கள் முன்னால நீங்க நீதிமன்றத்தை வாதாடலாம் அப்படின்னு மட்டும் இல்லாம உங்களுக்கு லேட்டஸ்ட் செய்தி தெரியும்னு நினைக்கிறேன், பேப்பர்ல வந்தது. பழைய கவிஞர் முத்துராமலிங்கம் வழக்கறிஞராக ஒரு கொலை வழக்கினை எடுத்து கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரம் நீதிபதி சொக்கலிங்கம் மற்றும் இன்னொரு நீதிபதி பெஞ்சில் ஆர்கியூ பண்ணி அக்யூட் பண்ணிருக்கிறார், அதாவது ஜெயிச்சிருக்கிறார். இது வந்து நான் மட்டும் சொல்லல, ஜஸ்டிஸ் எம் அனந்தநாராயணன் ஒரு நீதி ஒரு நீதி உரையில சொல்லியிருக்கிறாரு. அதாவது நம்ம பிளீடிங் சொல்றோம் இல்லையா, பாதுரை எழுதும் போது பிளைன்ட் எழுதுறோம், அதுல வந்து இங்கிலீஷ் எழுதிட்டு இருந்தாங்க. அதுல எப்படி பண்ணும்போது இன்டர்பிரேட் தப்பு ஒன்று சொல்லும்போது என்ன சொன்னாரு, after all English is an alien language, அதனால பிளைண்ட் ப்ளீடிங் இருக்கும்போது வந்து அதை பத்தி அதிகமாக நீ கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால அந்த நடைமுறை இன்றைக்கு கவிமணி தேசிக விநாயகம்பிள்ளை இருக்கும்போதே அவரே வந்து அவ அழகான தமிழ்ல வந்து தீர்ப்புரை வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பு இன்றைக்கும் is available. மிக மிக தெளிவாக மிக அழகாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா நமக்கு இன்னும் சொல்ல போனா, சுருக்கமா சொல்ல போனா, நம்மிடையே Tamil உணர்வு இல்லாத காரணத்தாலே அந்த Tamil உணர்வு என்றைக்கு பிறக்கின்றது? கலைஞருக்கு உணர்வு இருக்க போய் தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய மாநாடு, இவ்வளவு பெரிய ஒரு அரங்கு, இத்தனை பேரை கூப்பிட்டு எல்லாத்தையும் பண்ணணும் பண்ண பாருங்க. பாரதி ஞாபகமா நீங்க வந்திருக்கீங்க, சார் வந்திருக்காரு, பாரதி வந்து புதுச்சேரி வந்திருக்கிறீங்க. அவர் மிக அழகாக பேசுறார். சட்டத்தை அமலாக்குவதில் இலக்கியத்தை என்ன பங்கு இருக்கின்றது, அதாவது நீ சொன்ன சிலப்பதிகாரம் என்ன, கம்பராமாயணம் என்ன, திருக்குறள் என்ன, அத்தனையும், அது மட்டும் இல்ல திரைப்பட பாடல்களை எவ்வாறு கொண்டு வந்திருக்காங்க இலக்கியங்கள்னு ரொம்ப அழகாக எடுத்து சொன்னார். ஆக சட்டத்தின் பங்கு இலக்கியத்திலே நிச்சயமாக இலக்கியத்தின் அடிப்படையிலே சட்டங்கள் அல்லது நீதி நீதிமுறைகள் தீர்ப்புகள் வழங்க முடியும். அதன் முறையாக நீங்கள் நிச்சயமாக தமிழ்ல வாதாடலாம். அது மட்டுமல்ல, இன்னொரு செய்தி சொல்றேன் உங்களுக்கு. இங்கிருந்து உச்ச நீதிமன்றத்திற்கு சென்ற ஒரு தமிழர், அவர் பேர் வந்து சேலம் நடராஜன் பேர். அவர் என்ன வழக்கு போட்டார்னா, இது போல ஜாதி அடிப்படையிலே சென்சஸ் எடுக்கக்கூடாதுன்னு வழக்கு போட்டார். அந்த வழக்கை வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பாலகிருஷ்ணனும் எஸ் எஸ் சதாசிவமும் கேட்டு அவர் தமிழ்லேயே ஆர்கியூ பண்ணார். Please understand that. உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்லேயே ஆர்கியூ பண்ணாரு. சதாசிவ பாலகிருஷ்ணன் ஏற்கனவே Tamil தெரியும், சதாசிவம் இருந்தாலும் அவர் ஆர்கியூ பண்ணதுக்கு விட்டாங்க, ஆர்கியூ பண்ணார். அது யாருமே எப்போதும் தடுக்க முடியாது. ஒரு மனிதன் சாதாரணமாக அந்த கோர்ட்ல பேசணும்னா individual you can go and argue that. அதனால நீங்க விரைவில் எதிர்பார்க்கலாம், அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வரும்போது நிச்சயமாக அதுக்கு வழிவகுக்கப்படும். அவர் கருத்தையும் கேட்டுக்கலாம்.
தலைவரின் அனுமதியோடு ஒரே ஒரு சேர்க்கை. இன்றைக்கு பாராளுமன்றம் இயற்றுகின்ற சட்டங்கள் ஆங்கிலத்திலும் இந்தியிலும் தான் வகுக்கப்படுகின்றன. ஆனால் எல்லாவற்றிலும் மொழிபெயர்க்க வேண்டும். மேலும் அந்த மொழிபெயர்ப்பிலே ஒவ்வொரு வார்த்தைக்கும் எப்படி Tamil இலக்கிய மொழியிலே சில இலக்கணங்களோடு இருக்கிறதோ அதே போலவே லீகல் லாங்குவேஜ் என்ற சட்ட மொழியிலும் அது கூட ஒரு பாடமாக இருக்கிறது. அதிலும் நிறைய விதிமுறைகள் இருக்கின்றன. ஒரு வார்த்தை வேறு விதமாக போய்விட்டால் அர்த்தம் வேறு விதமாக. ஆக Tamil அரசே அதை மொழிபெயர்த்து கொடுக்க வேண்டும். அப்படி செய்த பிறகு ஐயா அவர்கள் சொல்வது போல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேண்டிய இதர சாதனங்கள் அனைத்தும் செய்துவிட்டால் கண்டிப்பாக செய்ய முடியும். மேலும் ஒவ்வொரு குடிமக்களுக்கும் ரைட் டு நோ என்ற ஒரு கருத்து இப்போது இருக்கிறது. ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டை விட்டு விடுங்கள், தகவல் உரிமை சட்டம். அது தவிர அது அல்லாமல் தூக்கப்படாத சட்டமாக ரைட் டு நோ என்ற ஒரு கருத்து இருக்கிறது ஒவ்வொருக்கும். அதன் வகையில செய்யலாம். வேறு ஏதேனும் கேள்விகள் இருக்கிறதா?
ஐயா புதுச்சேரி மோகன்தாஸ் அவர்களுடைய அருமையான உரை பல ஐயப்பாடுகளை நீக்கியது. தஞ்சை Tamil பல்கலைக்கழகத்திலே சட்ட சொற்கள் என்று வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த சட்ட சொற்களிலே ஒரு சில சொற்கள் சொல்லு சொல்லுக்கு வேர்டுக்கு Tamil அகரான அகநானூறு, புறநானூறு, திருக்குறள் இதையெல்லாம் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அந்த ஐயப்பாட்டை ஐயா அவர்களுடைய விளக்கம் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. Tamil ஓங்கும், Tamil செழிக்கும், தங்க தலைவர் கலைஞர் Tamil நிறைவு பெறும் என்று நான் மன நிறைவு பெறுகிறேன்.
கருத்துக்கு நன்றி. வேற ஏதேனும் வினாக்கள் இருக்கின்றனவா? வேற ஏதாவது வினாக்கள் இருக்கின்றன? நான் ஒரே ஒரு கருத்தை பதிவு செய்துட்டு அமைய விரும்புகிறேன். சாகும் போதும் Tamil படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் Tamil மடந்து வேக வேண்டும் என்று புதுவை கவிஞன் பாரதி கூறினார். இந்த புதுவை வழக்குரைஞர் சொல்கிறேன், என் இறுதி மூச்சு வரை சட்ட சிந்தனையோடு இருக்க வேண்டும், சட்டத்தாயின் அரவணைப்பில் இருக்கும்போது சாக வேண்டும் என்பதை நாவா. நன்றி.
Tamil மேற்கு ஆசை இப்போ அவர் சொன்னார், அதாவது கடன்பட்டான் நெஞ்சம் போல, அது வந்து கம்பர் எழுதலை, வெள்ளை வாரணம் இல்லைக்காரு நெல்லை திரும்ப அது அது மாதிரி நம்ம ஆர்வத்தில் சொல்றோம், தப்பு கிடையாது.
புத்தகங்களை கொடுத்திருக்கிறாங்க, நாங்கள் படிச்சுக்கலாம்.
ஓகே ஓகே,
பாரதிதாசன் தான்.
அதான் அதான். அடுத்து.